மணி 9 ஆச்சு, இன்னும் அந்த டாலிஷ் வீட்டுக்கு வரல. அவன் விளையாட போனானா வீட்டுக்கு வர எண்ணமே இருக்காது. டாலிஷ், டாலிஷ், ஒழுங்கா சீக்கிரம் வீட்டுக்கு வாடா.
ஏய் செல்லக்குட்டி, வா வா. எவ்வளவு நல்ல நாயா இருக்கு, நான் சொல்றது எல்லாத்தையும் கேக்குதே. குட் டாகி. இதான் என் வீடு, வா உள்ள வா.
இந்த நைட்ல எங்கடா போயிட்டு வந்த? கூட நாய் வேற கூட்டிட்டு வந்திருக்க.
அண்ணா, இது நான் விளையாடுற இடத்துல இருந்தது, நான் பார்க்கவே பாவமா இருந்ததா, என் காலை வேற சுத்தி சுத்தி வந்ததா, அதனால தானே நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன்.
டேய், நம்ம அம்மாக்கு நாய்னாலே பிடிக்காதா, இது என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த? இப்ப அம்மா வந்தாங்கன்னா உன்னையும் அந்த நாயும் சேர்த்தே வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஒழுங்கா இந்த நாயை எங்க எடுத்துட்டு வந்தியோ அங்கேயே கொண்டு போய் விட்டுரு.
அண்ணா ப்ளீஸ், நான் இந்த நாய் பார்க்கவே பாவமா இருக்கனே, நம்ம இது வீட்லயே வச்சுக்கலானே.
எனக்கும் இந்த நாயை பார்த்தா பாவமா தாண்டா இருக்குது. ஆனா அம்மாக்கு தெரிஞ்சதுன்னா இந்த நாயோட சேர்த்து நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. டேய் டேய், அம்மா வந்துட்டாங்க போல இருக்கு. சீக்கிரம் அந்த நாயை எங்கே போய் ஒளிச்சு வைடா.
என்னது, அம்மா வந்துட்டாங்களா? சரிண்ணே, இந்த நான் எங்கேயோ போய் ஒளிச்சு வைக்கிறேன். வா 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 வா, இதுக்குள்ள போய் ஒளிச்சுக்கோ. அண்ணா, இந்த சந்தில ஒளிச்சு வச்சிட்டேன்.
அப்பா, வாங்கம்மா வாங்க. அதுக்குள்ள ஆபீஸ்ல இருந்து வந்துட்டீங்களா?
ஆ வாங்கம்மா வாங்க, ஆபீஸ்ல இருந்து வந்துட்டீங்களா?
முதல்ல இதை சொல்லுங்க, கதவு திறக்கிறதுக்கே இவ்வளவு நேரம்?
அம்மா, அது வந்து நான் ரூம்ல உட்காந்து ஹோம்ஒர்க் செஞ்சுட்டு இருந்தேம்மா.
சரி சரி, போய் படிங்க, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் தூங்குறேன்.
தம்பி, அம்மா படுத்துட்டாங்க, உனக்கு பசிக்குதா? சாப்பிட எடுத்துட்டு வருவா.
அண்ணா, எனக்கு எதுவும் சாப்பிட வேணாண்ணே, இந்த நாய் தான் காலையில இருந்து சாப்பிடாதான் இருக்கு, இந்த நாய்க்கு வேணா ஏதாவது சாப்பிட தரலானே.
நாயா? எந்த நாய் டாலி?
நாயா? என்ன நாய் டாலிஷே?
அம்மா, அது அண்ணன் தான் நான் நாயின்னு சொன்னேன்.
அது ஒண்ணும் இல்லம்மா, அவன் என்னதான் செல்லமா நாயின்னு சொன்னான்.
என்னது, அண்ணனை போய் நீ நாயின்னு சொல்வியா? எனக்கு நாயை பிடிக்காது, நாயின்ற வார்த்தையே பிடிக்காது. ஆமா, என்ன டைம் ஆகுது, இன்னும் நீங்க முழிச்சிட்டு இருக்கிறீங்க? போய் தூங்குங்க போங்க. நான் ரொம்ப டயர்டா இருக்கேன், நான் தூங்க போறேன். யார் இந்த ராத்திரில வந்து கதவு தட்டுறது?
நாங்க ரெண்டு பேரும் திருடங்க.
உங்க வீட்டுல எவ்வளவு பணம் நகை எதெல்லாம் இருக்கோ எங்க கிட்ட கொடுத்துருங்க, இல்லன்னா உங்களை நாங்க சுட்டுருவோம்.
ஓ திருடனா, வாங்க வாங்க, வந்து சோஃபால உட்காருங்க.
ஏ டாலி, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? அவனுக்கு திருடனுங்க, அவனுங்களை போய் சொந்தக்கார மாதிரி வாங்க வாங்க வந்து உட்காருங்கன்னு கூப்பிடுறேன். திருடனுங்க, ஐயோ திருடன் திருடன் கத்துங்கடா.
ஐயோ திருடன் திருடன், அம்மா போலீஸ் கால் பண்ணுமா, அம்மா திருடன் திருடன். ஹே சீ, சத்தம் போடாதீங்க. நான் ஒண்ணும் சின்ன திருடன் கிடையாது, நான் ஒரு பெரிய டான். உங்க வீட்டுல இருக்க பணம் நகை எல்லாத்தையும் கொடுத்துருங்க. இல்லனா என் துப்பாக்கிக்கு நீங்க வேலையை வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். திருடன் சார், திருடன் சார், நாங்கெல்லாம் ரொம்ப ஏழைங்க, எங்க கிட்ட பணம் நகை எதுவுமே இல்ல. ஆமா தானம்மா? ஆஹா, இது வேலைக்கு ஆகாது. நான் 1 2 3 என்றேன், அதுக்குள்ள பணம் நகை ஏதாவது இருக்குன்னு சொன்னாங்கன்னா இவங்களை உயிரோட விடு, இல்லைன்னா ஒரு வார ஆளா சுட்டுடுரு. 1 2 3.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். பணம் நகை எல்லாமே சோஃபா சந்தில தான் இருக்கு. நீங்க எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க.
இப்ப வந்தாங்களா வழிக்கு? எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐயோ நாய் கடிக்குது, நாய் கடிக்குது. ஆ, ஆ, ஆ.
நாயா? நாய் எப்படி இங்க வந்தது?
ஏய், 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 ஏய்,
ஆமா, நாய் எப்படி வீட்டுக்குள்ள வந்துச்சு?
அம்மா, நான் தான் எடுத்துட்டு வந்தேன்.
நல்ல வேலை செஞ்ச. இனிமேல் அந்த நாய் நம்ம கூட வச்சுக்கலாம்.
உலகில் உலகில் உன் போல் சொந்தம் யாரும் இல்லையே.